கட்டிட வேலை செய்ய சென்ற கூலி தொழிலாளர்களை வீடியோ எடுத்து மிரட்டுவதாக பாதிக்கப்பட்ட கூலி தொழிலாளர்கள் கோவை மேற்கு மண்டல காவல்துறை தலைவரை சந்தித்து மனு அளித்தனர் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் சக்திவேல் அதேபோல வெள்ளக்கோவிலை சேர்ந்தவர் மதியரசன் இவர்கள் இருவரும் கூலி தொழிலாளர்களாக பணியாற்றி வருகின்றனர் இவர்கள் கோவை பந்தயசாலையில் உள்ள மேற்கு மண்டல காவல்துறை தலைவரை சந்தித்து இன்று புகார் மனு ஒன்றை அளித்தனர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினர் அப்போது அவர்கள் கூறியதாவது கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி உப்புப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவரது தோட்டத்தில் வேலைக்காக சென்று அங்கிருந்து சிமெண்ட் குழாயில் தண்ணீர் கசிவு ஏற்பட்டதை சீரமைக்க முற்பட்டபோது பக்கத்து தோட்டத்தைச் சேர்ந்த முருகேஷ் என்பவர் தண்ணீர் குழாயை ஏன் உடைக்கிறீர்கள் என கேள்வி எழுப்பியதுடன் அந்த பணிகளை உடனடியாக நிறுத்த கூறினார் அதனை தொடர்ந்து நாங்கள் அந்த பணிகளை செய்யாமல் திரும்பி வந்துவிட்டோம் ஆனாலும் முருகேஷ் தொடர்ந்து அதனை வீடியோ எடுத்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தார் அந்த புகாரின் பேரில் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு ஆஜராகி சமாதானமாக இருவரும் செல்லுமாறும் காவல்துறையினர் கூறியதை தொடர்ந்து வெளியில் வந்தோம் ஆனாலும் தொடர்ந்து முருகேஷ் எங்களை மிரட்டி வருகிறார் வாழ்நாள் முழுவதும் உங்களை சிறையில் தள்ளிவிடுவேன் என்று கூறுகிறார் எனவே இதுகுறித்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் என மேற்கு மண்டல காவல்துறை தலைவரை சந்தித்து மனு அளித்துள்ளதாக தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது அண்ணா என் பேர் மதியார் சங்க நாங்கள் வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்கு வெள்ள கோயில் இருந்துருங்க இவர் பாலமணி வந்து ஒரு அஞ்சு வருஷமாக கட்டுரை வேலை செஞ்சுருக்கோங்க இடையில நாங்கள் வெளியே கட்டறம் வந்தால் வெளியே செஞ்சிருக்கோங்க இப்போ நாங்கள் வந்து அவர் பேர் தளத்துக்காக வேலைக்கு போயிருங்க தலை டேமேஜாக போட்டு வந்து போயிட்டோம் அப்போ வந்து அவர் பைப் வந்து தோட்டத்தில் இருக்குங்க அது வந்து தண்ணி கசியுது அது வந்து நம்ம எரிச்சல் புதுசாக போட்டுக்கலாம்ப்பா அதிகமாக கசியுதுன்னு சொன்னா சொல்லியிருந்தாருங்க சரிங்கன்ட்டு நாங்கள் அதை போய் இடிச்சுட்டு இருந்தாங்க அப்போ வந்து பக்கத்து தோட்டத்துக்காரர் அவர் பேர் வந்து முருகேசு அவர் வந்து இடிக்காதீங்க அப்படின்னு சொன்னாருங்க நாங்கள் வந்து எதுக்கு போய் இடிக்கிறீங்கன்னு அவர் கேட்டதுக்காக கேட்டாருங்க நாங்கள் வந்து பால உணர் அவர் வந்து சொன்னாருங்க இதில் வந்து கசேஞ்சிருக்கு அதனால் எழுச்சிட்டு சரி செய்கிறோம் அப்படின்னு காட்டி சரி இடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டாருங்க அப்புறம் வந்து அவர் வந்து விலவில் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டாங்க இப்படி இடிச்சுருக்காங்க அப்படின்னு அதுக்கப்புறம் வந்து அவர் ஸ்டே கம்ப்ளைண்ட் பண்ணுறக்கு முன்னாடிங்க எங்களே வந்து எதுக்கு போய் இடிக்கிறீங்கன்னு எங்களை வந்து தகாத வார்த்தையே பேசினார் அப்புறம் பாலனுமூஷன் உங்களுக்கு வந்து நான் ஜெயிலில் வச்சுருவேன் நீங்கள் எங்கே எங்கேயும் வெளியே வர முடியாத அளவுக்கு நான் பண்ணிடுவேன் அப்படின்னு மரட்டும் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பயந்துட்டு ஒரு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோங்க அதுக்கப்புறம் அவர் வந்து ஸ்டேஷனில் சொல்லிங்க கம்ப்ளைண்ட்டு ரைஸ் பண்ணியிருந்தாங்க இந்தமேல் வந்து இது வந்து எது தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கையெழுத்து போட்டு வந்தோம் மாதிரி நாங்கள் வந்து இது பொது எங்களுக்கு தெரியாதுங்க அதனால வந்து சரி செய்யணும்னு சொன்னதுக்காக தான் நாங்கள் போய் இடித்தோங்க ஆனால் வந்து உங்களுக்கு எங்களுக்கு பொதுன்னு தெரியாது அதனால வந்து நாங்கள் வந்து இந்த உங்கள் பிரச்சனைக்கு நாங்கள் வரமாட்டாங்க அப்படின்னு நாங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டோங்க சாவதான கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து மிரட்டுறாருங்க அப்போ வந்து பார்த்திங்கன்னா உயிருக்கு உங்களை வந்து கொன்று அப்படின்னு மிரட்டியிருக்காரு அதுக்கப்புறம் வந்து உங்களை வாழ்நாள் முடிச்சு ஜெயிலில் வச்சிருவேன் சொல்லியிருக்காரு அதனால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குங்க ஏன்னா வந்து மறுபடியும் மே மேற்படி எங்கள் ஏதாவது மேர்ட் என்னோன்றக்கா வந்து இப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்துருக்குறோம் இந்த ஆஃபீஸ் ஐஜி ஆஃபீஸ் வந்துடுறோம்